அனைவருக்கும் வணக்கம். சேலம் சமயபுரம் மாரியம்மன் சக்தி பீடம் ஆலயத்தில் ஆனி மாத அமாவாசை முன்னிட்டு கும்பப்படையல் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கும்பப்படையல் வாங்கி சென்றார்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம்.
மகாபரமேஸ்வரி, மகாபரமேஸ்வரி, பெத்த தாய் நீ என்றும் நித்தமும் நம்பி நான் பிரியமாயிருந்தே அம்மா. பித்தலாட்டக்காரன் யாரென்று அறியாமலே நீ உன் புருஷனே மறந்தே அம்மா. சிவசிவா மகேஸ்வரி பரமனோடு ஈஸ்வரி அருள்மணி திருமணி நீயே. உன் அழகான காட்சியில் தங்கமுகமாய் பிறக்க வேண்டும் அம்மா. காமாட்சம்மா உலலலலலலக்கோ.
கும்பமது படையிடத்தான் மனசார தாமுண்டு உள்ளவரம் தந்திடம்மா.
குழந்தையில்லா பேருக்கு குழந்தை வரம் தந்திடுவாள் நமது சமயபுரத்து மாரியம்மன். ஒவ்வொரு அமாவாசை என்றும் கும்பப்படையல் வழங்கப்படுகிறது. குழந்தையில்லா நபர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்.
நான் தொழ நான் மறவே வந்தவரே உள்ளவரே உன் பாதம் நான் பணிந்தேன் அனைவரும் அம்மா உறவியே தேவையில்லை, உறவரையே தேவையில்லை, உன் புள்ளவனோ யாதென்று மகமாயி நீ அறிவ, என் மகமாயி நீ அறிவ. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு. ஓம் மகமாயி போற்றி, ஓம் மகாசக்தி போற்றி, ஓம் ஆதிசக்தி போற்றி, ஓம் அன்னை போற்றி, ஓம் பெற்றவள் நீ போற்றி, அங்கே உன் பாதம் போற்றி, ஓம் சக்தி தாயே போற்றி, மாரியே மைந்தன் அழைக்கின்றேன் வருவாய் போற்றி, என் மாரியே மைந்தன் அழைக்கின்றேன் வருவாய் போற்றி, என் தாயே உன் பிள்ளை அழைக்கின்றேன் வருவாய் போற்றி, வருவாய் வருவாய் போற்றி, வருவாய் அருள்வாய் போற்றி, மகமாயி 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 போற்றி, மகராசி மகராசி வர வேண்டும் போற்றி, அன்னையே அன்னையே வேண்டும் போற்றி, அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி, மகமாயி மகமாயி வர வேண்டும் போற்றி, அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி, முத்தமுனை முத்தமுனை கழுவென் போற்றி, மகமாயி வேண்டும் போற்றி, ஆதி துணையானவளை ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி வேண்டும் போற்றி, வர வேண்டும் வர வேண்டும் வேண்டும் போற்றி, அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி, அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி, ஓம் காரி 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 போற்றி, வருகவே வருகவே அன்னையே போற்றி.
வருகவே வருகவே அன்னையே போற்றி. நான் அறிந்தேன் நான் அறிந்தேன் மாகி போற்றி. முன்பறிவு நான் அறிந்தேன் காரி போற்றி. நங்கையம்மா நங்கையம்மா திருவாய் போற்றி. நன்கு உனக்கு நான் உரைத்த போற்றி.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வந்தாயே வந்தாயே வரராசி போற்றி.